Hi friends, welcome to my channel. என்னடா இன்றைக்கி பூஜை பாத்திரத்தோட காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ, டிப்ஸ் வீடியோ எதுவும் இல்லைங்க. பூஜை ரூம் வீடியோ தாங்க போட போகிறேன். என்னோடய பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து மேலேருந்து முதல்ல பார்த்துருவோம். பூஜை ரூம் வீடியோவில் எல்லார் வீட்லையும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் நான் எப்படி வச்சுக்கிறேங்க வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். என்னென்ன ஜாமி சாமியெல்லாம் வச்சு கும்பிட்றோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி மாதிரி இருக்கும். நான் என்னோடய பூஜை ரூம் எப்படி இருக்குங்கிறத உங்களோட இந்த ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் மேலே ஒரு ரெண்டு ரேக் இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே இருக்க செல்ஃபில் வந்து ஒரு வெங்கடாஜலபதியும் சாமி அம்மாள் மூணு பேரோடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அது பக்கத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கிறேன். அது பக்கத்துலேயே வந்து மேலே அந்த இருக்கிற செல்ஃபுக்கு இந்த விளக்கு. அது பக்கத்துலேயே ஒரு ரெண்டு கலசம். இது வந்து கும்பாபிஷேகத்தப்போ இந்த கோயிலில் கொடுப்பாங்கள்ல, அது அந்த ரெண்டு கலசம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் அது அப்படியே இருக்குது. அப்புறம் வந்து கீழே வந்து நான் வந்து என்ன சாமியெல்லாம் வச்சுருக்கேன் பார்க்கலாம். இந்த சைடில் ஒரு பெருமாள் வச்சுருக்கிறேன். அது பக்கத்தில் சிவன் வச்சுருக்கேன். சிவன் லிங்கம், குட்டி குட்டி லிங்கம், ரெண்டு லிங்கம் இருக்குது. அதுக்கு கூட ஒரே ஒரு இது இருக்குது, நந்தியும் அதோடு சேர்த்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது முத்தாரம்மன் குலசையில் கோயிலில் உள்ளது, எங்கள் ஊர் சாமி, அதை வாங்கி வச்சுருக்கிறேன். அது பக்கத்துலேயே ஒவ்வொரு சுயம்பு சுயம்புலிங்க சாமின்னு சொல்லுவாங்க, என் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அது வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சங்கு வச்சுருக்கேன். அப்புறம் அந்த செல்ஃபுக்குள்ளே விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு. நான் ஃபஸ்ட்டு விளக்கு மேலே ஏற்றிருக்கேன். செகண்ட் விளக்கு இது. இது வந்து அஞ்சு சாமி படம் ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கிண்ணத்தில் ஒரு பவுலில் வந்து சில்லறை காசெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். எப்போவுமே எதாவது வேண்டிக்கிட்டு எதாவது வைப்போம்ல, அந்த சில்லறை காசு. அது பக்கத்துலேயே ஒரு கண்ணாடி தாங்க. இது வந்து ரெண்டாவது செல்ஃபில் இருக்க சாமி இவ்வளோ தான். அஞ்சு பட சாமி ஒன்று வச்சுருக்கேன். அஞ்சு படத்தில் எல்லா சாமியும் இருக்கிற மாதிரி வச்சு விட்ருக்குறேன். விளக்கு எரிஞ்சிட்ருக்குது. விளக்கு இன்றைக்கி வந்து விளக்கு ஏற்றினேன். இது வந்து நான் செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. இது வந்து சங்கு. இது வந்து சுயம்புலிங்க சாமி சொன்னேன்ல. அப்படியே ரெண்டாவது செல்ஃபுக்கு வாங்க. கீழே அடி செல்ஃபு. இதில் வந்து முருகர் இருக்கார். முருகர் வந்து இது வந்து முருகர் திருச்செந்தூரில் வாங்கினது. இதுவும் முருகர் தான். இதுவும் திருச்செந்தூரில் வாங்கினது தான். இது ஒருத்தங்க வாங்கி கிஃப்டாக கொடுத்தது. அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து ஒரு விளக்கு ஏற்றிருக்கேன். குத்து விளக்கு தான் ஏற்றிருக்கேன். அது பக்கத்துலேயே ஒரு சொம்பில் தண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் வந்து இது வந்து பூ போட்டு வச்சுருக்கேன் உருளியில். நான் வந்து வெளியே வைக்கிறதில்ல, உள்ளே வச்சிடுறது. வெளியே இந்த குட்டி குட்டி பசங்களாக இருக்கிறதுனால பசங்க இழுத்து போட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக கீழே வைக்கிறதில்ல. எங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய பசங்க தான், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க குட்டி குட்டி பசங்க, அதனால் அதை வைக்கிறதில்ல. அப்புறம் வந்து ஒரு வேல் வச்சுருக்கேன், குட்டி வேல் தான். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் படம். இந்த காமாட்சி அம்மன் படம் வந்து இந்த மாங்காடில் வாங்கினதான், சென்னையில் இருக்க மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் வாங்கினது. அதுக்கப்புறமா வந்து விநாயகர் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் குபேரன் கோயிலில் கொடுத்த குபேர லட்சுமி படம் ஒன்று இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின கொடை இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே இந்த இடத்துலையே தான் இருக்கும். தனியாக ஒரு டப்பாவில் போட்டு கீழே வச்சுருக்கேன். இதில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே அதில் வச்சு விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்துலேயே வந்து ஒரு காமதேனு வச்சுருக்கிறேன். பக்கத்துலேயே இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இது காமதேனு. அதை வந்து அரிசியில் போட்டு தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அதுக்காக அரிசியில் போட்டு வச்சுருக்கேன். நீங்களாம் காமதேனை எப்படி வச்சுருக்கீங்க இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு சொன்னவங்க வந்து இதை வாங்கி நீ அரிசியில் போட்டு வை, ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் நான் அரிசியில் போட்டு வச்சுருக்கேன். அவங்கவுங்க எங் இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் எப்படி வச்சுருக்கீங்கிறது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பாக வச்சுருந்தா கூட நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மாற்றி வைக்க சொல்லி நான் மாற்றி வச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து மூணு விளக்கு மொத்தத்தில் நான் ஏற்றிருக்கிறேன். ஒவ்வொரு செல்ஃபுக்கும் ஒரு விளக்கு அந்த மாதிரி கணக்கு பண்ணி ஏற்றிருக்கிறேன். ஏன்னா மேலே இருக்க சாமிக்கு விளக்கு ஏற்றலைன்னா கொஞ்சம் இதை சங்கடமாக தெரியும். அதுக்காக தான் ஒவ்வொரு செல்ஃபையும் மூணு செல்ஃப் மாதிரி இருக்கும். அதில் மூணு இடத்துலையும் நிறைய சாமி வச்சுருக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் சேர்த்து மொத்தமாக ஏற்ற முடியாதுங்கிறனால மேலே ஒன்று கீழே ஒன்று அப்படி அந்த மாதிரி நான் ஏற்றி விட்டுருக்கேன். ரெண்டாவது செல்ஃபு ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு குத்து விளக்கு, பெரிய குத்து விளக்கு. இது வந்து எந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதுவும் இந்த ஒவ்வொரு கோயிலுக்கு போனப்போ வாங்கினது தான், அதுவும் வச்சுருக்கிறேன். இதுக்கும் ஒரு பூ வச்சு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாமி எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த சாமியெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அன்னபூரணி வச்சுருக்கேன். அப்புறம் சங்கு, சங்குலேயும் அரிசி தாங்க போட்டு வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தர் தண்ணி ஊற்றி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் நிறையா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். தண்ணி ஊற்றி வைக்கிறாங்க, அரிசியும் ஊற்றி வைக்கிறாங்க. தண்ணியை விட நமக்கு அரிசி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அரிசி வச்சுட்டேன். அரிசி வச்சு அது மேலே வச்சுருக்கேன். நிறைய பேர் தண்ணி ஊற்றி வைக்கிறாங்க. என்ன ஊற்றி வைக்கணுங்கிறது எனக்கு தெரியல சரியாக, இருந்தாலும் நான் அரிசி வச்சுருக்கேன். அதுவே நல்லா இருந்த மாதிரி இருந்தது, அதனால் அப்படியே வச்சுருக்கிறேன். இதில் நான் ஒரு காமாட்சி அம்மன் தாங்க விளக்கு ஏற்றி விட்டுருக்கிறேன். எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மேலே போயிடலாம். இதுதான் ரெண்டாவது செல்ஃபு. ஃபஸ்ட்டு செல்ஃபில் மேலே அது என்ன கொஞ்சம் சின்ன காமாட்சி அம்மன் விளக்கு அதில் ஏற்றி விட்டுருக்கிறேன். விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலே ரொம்ப திருப்தியாக தெரியும். எனக்கு என்னவோ சாமி கும்பிட்டு அன்றைக்கி ரொம்ப திருப்தியாக இருக்கும். வெள்ளி செவ்வாய் கம்பல்சரி கும்பிட்டுருவேன். மற்றபடி திங்கக்கிழமை கும்பிடுவேன், வியாழக்கிழமை முடிஞ்சால் கும்பிடுவேன், இல்லாட்டி விட்டுருவேன். கம்பல்சரி வெள்ளி செவ்வாய் திங்கள் மூணு நாளும் கண்டிப்பாக நான் சாமி கும்பிட்டுருவேன். கும்பிடாம இருக்க மாட்டேன். வியாழக்கிழமை வந்து நம்மளால் முடிஞ்சால் மட்டும் ஏற்றுவேன், இல்லாட்டி விட்டுருவேன். யார் யார் என்ன கிழமெல்லாம் விளக்கேற்றுவீங்கிற கமெண்டில் சொல்லுங்கள். விளக்கேற்றி சாமி ஆனால் வீட்டில் எப்படினாலும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லது. டெய்லி கூட ஏற்றுறாங்க, முடிஞ்சால் கண்டிப்பாக டெய்லி ஏற்றலாம். எங்கே முடியாத டைமில் நம்ம இப்படி ஏற்றிக்கலாம். கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய் கம்பல்சரி ஏற்றிடுங்க, ரொம்ப நல்லது.
அட்வைஸ் பண்ணுறதா நினச்சிக்காதீங்க. விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. நம்ம சாமி கும்பிடு ஒரு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வரும். அதுக்காக தான் விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்றது. ஸோ எல்லாருமே வீட்டில் விளக்கேற்றுங்க. எல்லாருக்கும் எல்லா நலனும் கிடைக்கணுங்கிறத சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் வேண்டிக்கிங்க. நானும் வேண்டிக்கிறேன். என்னோடய பூஜை ரூம் டூ டூர் வந்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சின்ன இதுதான், செல்ஃபு தான், பூஜை ரூமெல்லாம் கிடையாது, சின்ன செல்ஃபு தான். அது இருந்தாலும் அது குட்டியாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் பூஜை ரூம். ஏன்னா குட்டியாக இருந்தாலும் கொஞ்சமாக சாமி வச்சுருந்தாலும் குட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் என்னோடய பூஜை ரூம் பிடிச்சிருக்குன்னு ஒரு லைக், அப்படியே லைக்கை தட்டி விடுங்க. என்னோடய சேனலில் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங். என்னோடய சேனலை இது வரைக்கும் புது பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய். அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டு பாருங்கள். பாய், see you.